சித்திரலேகை உஷையின் அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கத் தொடங்கினாள். அதாவது, தங்களின் கனவில் வந்து தங்களை பலவிதமாக மகிழ்ச்சி பெருங்கடலில் ஆழ்த்திய உங்கள் மனதிற்கு பிடித்த நாயகன் துவாரகையில் உள்ள கிருஷ்ண பரமாத்மாவின் பேரனான அனிருத்தன் என்பவர் எனக் கூறினாள். தன்னுடைய மனம் கவர்ந்த நாயகனைப் பற்றி அறிந்தவுடன் தன் மனதில் எல்லையற்ற பேரானந்தம் கொண்டாள் உஷை. பின் தன் தோழியிடம் தன் நாயகனை எப்பொழுது இங்கு அழைத்து வருவாய் என்றும், இச்செய்தியானது மற்றவர்களுக்குத் தெரியும் பட்சத்தில் ஒரு பெரிய விபரீதத்தை உண்டாக்கும் என்றும் அச்சம் கொண்டாள். அதாவது, தனது நாயகனை காண வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் தன் தந்தையின் மீது கொண்ட பயத்தால் இருதலை கொல்லியாக தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாள் உஷை. சித்திரலேகையோ தேவியிடம் தாங்கள் எதற்கும் அச்சம் கொள்ள வேண்டாம் என்றும், உங்களுக்கு அளித்த வாக்குறுதியின்படி நான் தங்களை உங்களின் மனதிற்கு விரும்பிய நாயகனோடு இணைத்து வைப்பேன் என்றும் உறுதியளித்தாள். இச்செய்தியானது அந்த புறத்தை விட்டு எவ்வளவு காலம் வெளியே செல்லாமல் இருக்குமே, அத்தனை காலம் உங்களின் மனம் விரும்பிய நாயகனோடு நீங்கள் இங்கே மகிழ்ச்சியாக இருக்க இயலும் என்று கூறினாள். சித்திரலேகையின் பேச்சு உஷையின் மனதிற்கு இதமான ஒரு ஆதரவை அளித்தது. பின்னர் மீண்டும் தன் தோழியிடம், என் மனம் கவர்ந்த நாயகனை எப்பொழுது இங்கே அழைத்து வருவாய் என்று கேட்டாள் உஷை. அதற்கு சித்திரலேகையோ, தேவி, அமைதி கொள்ளுங்கள். காலமும் பொழுதும் சாதகமாக அமையும் போது நாம் எண்ணிய எண்ணம் எவ்விதமான இடர்பாடுகளும் இன்றி நிறைவேறும். ஆகவே தாங்கள் அமைதி கொள்ளுங்கள் என்று தனது தோழியை சமாதானப்படுத்தினாள். இருப்பினும் தனது தோழியின் வார்த்தைகளை உதடளவில் ஏற்றுக்கொண்டாலும் மனதளவில் தன் மனம் கவர்ந்த கள்வரான தன்னுடைய நாயகனின் வருகைக்காக ஒவ்வொரு நொடியும் காத்துக் கொண்டிருந்தாள் ராஜகுமாரியான உஷை. ஆதவன் தனது பணிகளை முடித்து தனது இருப்பிடம் நோக்கி செல்ல, அதே வழியாக மதியானவர் தன் பணியைத் தொடர, ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் நித்திரை கொள்ளும் காலம் வரை பொறுமையாக இருந்தாள் சித்திரலேகை. பின்பு தனது உதவியாளர்கள் மற்றும் ஒற்றர்களின் உதவியுடன் தனது மாய சக்தியால் வான்வெளி மூலம் துவாரகையிலிருந்து தார் சித்திரலேகை. அந்த புறத்தில் பல மங்கையர்கள் சூழ கரங்களில் மது கிண்ணங்களுடன் மனதில் தோன்றிய பல எண்ணங்களால் அங்கிருந்து வந்த இன்பமான பொழுதுகளைத் தவிர்த்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பஞ்சனையுடைய மஞ்சத்தில் வீற்றிருந்தார் அனிருத்தன். சித்திரலேகை தனது மாய சக்தியால் அங்கிருந்த மங்கையர்கள் மற்றும் அனிருத்தன் என அனைவரையும் எதையும் உணராதவர்களாக செய்து அனிருத்தனை மட்டும் கட்டிலுடன் தூக்கி தனது சிரத்தின் மேல் வைத்து வான்வெளி வழியாக துவாரகையிலிருந்து சோனிதபுரியை வந்தடைந்தார். இருளின் வெளிச்சமின்மையையும் தனது தோழியின் மனம் கவர்ந்த நாயகனை அவள் அருகில் கொண்டு சேர்த்தாள் சித்திரலேகை. காதலனைக் கண்ட உஷையடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை.
பின்பு தனது சொப்பனத்தில் கண்ட தன் நாயகனை விழித்தெழ செய்யுமாறு கூறினாள். சித்திரலேகையும் அனிருத்தன் மீது செலுத்திய தனது மாய சக்தியை குறைத்து அவரை பழைய நிலைக்கு ஆழ்த்தினார். இருப்பினும் அவர் அந்த மாய சக்தியால் கொண்ட நித்திரையால் சிறிது நேரம் கழித்து விழித்தெழுவார் எனக் கூறி அவ்விடம் விட்டு சித்திரலேகையும் அகன்றார். தோழி சென்ற பின்பு தனது கரங்களில் விசிறியைக் கொண்டு மயக்கத்தில் இருந்த தனது நாயகனைக் கண்டவாறு அவரைக் கண்டு கொண்டிருந்தாள் அரசகுமாரியான உஷை. காலங்கள் கடந்தன. நித்திரையில் ஆழ்ந்திருந்த அனிருத்தன் மயக்கம் தெளிந்து கண் விழித்துப் பார்த்தார். பின்பு கட்டிலில் இருந்து எழுந்து தான் இருக்கும் இடத்தை சுற்றிப் பார்த்தார். தான் என்றும் இருக்கும் தனது அந்தப்புரம் இது இல்லை என்பதை உணர்ந்தார். பின்பு தனது அருகில் இருப்பவர் யார் எனக் காண முயலுகையில் அன்றுதான் சொப்பனத்தில் கண்ட அதே அழகிய விழிகள் கொண்ட பதுமையை மீண்டும் கண்டதும் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். துவாரகையிலிருந்த நான் இப்பொழுது எங்கு உள்ளேன், எப்படி இங்கு வந்தேன் என்று மிகுந்த வியப்புடனும் அதே சமயம் ஒருவிதமான பதற்றத்துடனும் தனது மனதிற்கு பிடித்தவளான உஷையிடம் கேட்டார். நீங்கள் இப்பொழுது பாணாசுரனின் ராஜ்யத்திற்கு உட்பட்ட அவளது மகள் இருக்கும் அந்தப்புரமான சோனிதபுரியில் இருக்கின்றீர்கள் என்றும், எனது பெயர் உஷை என்றும் அகத்தில் நாணத்துடனும் முகத்தில் வெட்கத்துடனும் தலைகுனிந்தவாறு தன் மனம் கவர்ந்த கள்வனிடம் முதன் முதலாக உரையாடலைத் தொடங்கினாள் உஷை. உஷையின் பேச்சுக்களால்தான் தங்கியிருக்கும் இடத்தை அறிந்த அனிருத்தன், நான் எப்படி இவ்விடம் வந்து அடைந்தேன் என்று கேட்டார். உஷையோ அனிருத்தன் எவ்விதம் இவ்விடத்தை வந்தடைந்தார் என்பதையும், ஏன் இவ்விதம் இங்கு கொண்டு வரப்பட்டார் என்பதையும், யார் இதற்கு உதவி செய்தார்கள் என்பதை பற்றிய விவரங்கள் அனைத்தையும் தெளிவாக எடுத்துரைக்கத் தொடங்கினாள். அதாவது, அன்றிரவு நேரத்தில் உங்களிடம் இருந்த பொழுது என் மனம் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. நான் ஒரு புதுவிதமான உணர்வுடன் இருந்த கணப்பொழுதுகளை என்னால் என்றும் மறக்க இயலவில்லை என்றும், என் மனமும் என்னிடமில்லாமல் உங்களைப் பற்றிய சிந்தனைகள் மற்றும் எண்ணங்களுடன் உங்களை தேடி அலைந்து கொண்டிருந்தது என்றும், அன்று முதல் என்னால் எந்த பணியையும் செய்ய இயலாமல் தனிமையில் வாடினேன். என் தோழியான சித்திரலேகையின் உதவியுடனும் அவள் அறிந்த மாய சக்திகளைக் கொண்டும் தாங்கள் இருக்கும் இடத்தை அறிந்து பின்பு சித்திரலேகையின் மூலமாக துவாரகையிலிருந்து இவ்விடம் வந்துள்ளீர்கள் என்று நாணத்துடன் தலை குனிந்தவாறு தன் மனதை எடுத்துச் சென்ற தன்னுடைய நாயகனான அனிருத்தனிடம் கூறினாள். நிகழ்ந்த அனைத்தையும் உஷை எடுத்துரைக்க தான் இருக்கும் இடத்தைப் பற்றியும் தான் இவ்விடம் வந்ததைப் பற்றிய முழு விவரங்களையும் நாணம் மிகுந்த உரையாடல்களிலிருந்து அறிந்து மிகுந்த வியப்பும் ஆச்சரியமும் அதே சமயம் தன் மனதில் என்றும் காண இயலவில்லையே என்று ஏங்கி தவித்த தன் நாயகியின் அருகிலிருப்பதையும் எண்ணி மகிழ்ச்சி கொண்டார் அனிருத்தன்.
அன்றிரவு நான் எவ்விதம் இங்கு வந்தேன் என்பதை நான் அறியேன். ஆனால் உன்னை பிரிந்த அந்த நொடி முதல் என்னால் இவ்வுலகில் வாழ இயலவில்லை. உன்னுடன் இருந்த கணப்பொழுதுகள் யாவும் என் மனதில் நீங்கா நினைவுகளாக இருந்து என்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தன. நீ யார் என்பதையும் நீ எங்கிருந்து வந்தாய் என்ற விவரங்களையும் அறிந்து கொள்ள பல முயற்சிகள் செய்தும் எதுவும் பயன் அளிக்கவில்லை. உன்னை காணாது மிகவும் தவித்து வந்தேன். நீ இல்லாமல் என் வாழ்க்கை முழுமையடையாது என்ற எண்ணம் என் மனதில் மேலோங்கத் தொடங்கின. உன்னை காண வேண்டும் என்ற எண்ணம் கணப்பொழுதும் அதிகரித்து உன் நினைவாகவே இருந்தேன் என்று கூறினார் அனிருத்தன். நம் இருவரின் சந்திப்பும் மற்றும் நம் மனதில் தோன்றிய எண்ணங்கள் யாவும் இறைவனின் சித்தத்தால் தான் நிகழ்கின்றன என்பதாக உணர்கின்றேன். அதன் காரணமாகவே துவாரகையிலிருந்து என்னை சோனிதபுரிக்கு மாய சக்திகளால் உன்னை சந்திக்க நேர்ந்துள்ளது என்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் புன்முறுவல் பூத்த முகத்துடன் உஷையை நோக்கி கூறினார். தன் மனம் விரும்பிய நாயகன் தன்னை விரும்புவதையும் அவருடன் நடைபெற்ற இந்த முதல் பேச்சுகள் தயக்கத்திலிருந்து வந்த உஷைக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் அளித்தது. மனதில் இருந்த தயக்கம் நீங்கி தன் நாயகனை சிரம் நிமிர்ந்து நாணத்துடன் கண்டு பேரானந்தம் அடைந்தாள். காதலர்களான இருவரும் தங்களைப் பற்றிய விவரங்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு தங்களது உறவை மேம்படுத்தினர். நாட்கள் யாவும் கடந்தோடின. அந்தப்புரத்தில் நடந்து வந்த இவர்களின் காதல் மெல்ல மெல்ல அங்கு காவல் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காவலாளிகளின் செவிகளுக்கு எட்டியது. மேலும் தேவியின் நடவடிக்கைகளிலும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருந்தன. அவரிடம் காணப்பட்ட சிறு சிறு மாற்றங்களையும் தெளிவாக மற்றவர்களுக்கு உணர்த்தும் வகையில் தேவியின் நடவடிக்கைகள் யாவும் இருந்து வந்தன. இவைகள் தேவியின் உடனிருந்த தோழிகளுக்கும் மேலும் அங்கு காவல் பணியில் இருந்து வந்த காவலர்களுக்கும் ஒருவிதமான சந்தேகத்தை ஏற்படுத்திக் கொண்டிருந்தன. பின் காவலாளிகள் தங்களது பணிகளை துரிதப்படுத்தி நிகழும் மாற்றங்களை உணரத் தொடங்கினார்கள். அதாவது அந்தப்புரத்தில் பல வீரர்கள் காவல் காக்கும் பணியில் இருக்கும் பொழுது எவரும் அறியாவண்ணம் ராஜகுமாரியின் அந்தப்புரத்திற்கு ஓர் ஆடவன் வந்து செல்லும் செய்தியை காவலாளிகள் அறிந்து கொண்டனர். பின் அவன் எவ்விதம் இந்த அந்தப்புரத்தில் வந்து செல்கின்றான் என்பதை அறிய முற்படத் தொடங்கினர். காவலாளிகளின் முயற்சிகள் யாவும் சரியான பலன்களை அளிக்கவில்லை. அவர்கள் என்ன செய்வது என்று அறியாமல் இருந்து வந்தனர். பின்பு தனது தலைவரிடம் இச்செய்தியை எடுத்துரைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் காவலாளிகள் தனது தலைவர் மற்றும் வேந்தரான பாணாசுரனை காணச் சென்றனர்.
வேந்தர் இருக்கும் அரண்மனைக்கு சென்று வேந்தரை வணங்கி அந்தப்புரத்தில் நிகழும் மாற்றங்களையும் தேவியின் நடவடிக்கையில் காணப்பட்ட சிறு மாற்றங்களையும் எவரும் அறியாவண்ணம் நமது தேவியர் குடியிருக்கும் அந்தப்புரத்தில் ஒரு ஆடவன் வந்து சென்று கொண்டிருப்பதையும் அச்சம் கொண்ட வார்த்தைகளால் சிரம் தாழ்ந்து எடுத்துரைத்தனர். தனது மகள் இருக்கும் அந்தப்புரத்தில் எவரும் அறியாமல் ஒரு ஆடவன் வந்து செல்கின்றானா? இதைச் சொல்லவா நீங்கள் அங்கு காவல் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இக்கணமே அவனை பிடித்து இரும்பு சங்கிலியால் விலங்கிட்டு என் முன் இழுத்து வாருங்கள் என்று மிகுந்த சினத்துடன் ஆணையிட்டார் அசுரர்களின் வேந்தனான பாணாசுரன். மன்னனின் கட்டளைக்கிணங்கி காவல் வீரர்கள் அனைவரும் அனிருத்தனை கைது செய்வதற்காக அந்தப்புரத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். இச்செய்தியை அந்தப்புரத்தில் உள்ள மற்ற தேவிகள் மூலம் அறிந்த உஷை தன் காதலனிடம் சென்று தங்களை கைது செய்வதற்காக வீரர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆகவே நீங்கள் இக்கணமே புறப்படுங்கள் என்று கூறினாள். ஆனால் அனிருத்தனோ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம், நான் அவர்கள் அனைவரையும் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கூறி தன் காதலியை தைரியப்படுத்தினார். பின்பு வீரர்களின் வருகைக்காக அந்தப்புரத்தின் வாயிற்கதவுகளை நோக்கி புன்னகையுடன் காத்துக் கொண்டிருந்தார். வீரர்கள் அனைவரும் அந்தப்புரத்தில் நுழைந்து அனிருத்தன் இருக்கும் இடத்தை அடைந்தனர். பின்பு காவல் வீரர்களின் தலைவன் அனிருத்தனைக் கண்டு இச்சங்கிலியை அணிந்து தங்களுடன் வருமாறு கட்டளையிட்டான். இல்லாவிடில் உன்னை தாக்கி அடித்து இழுத்து இச்சங்கிலியை அணிவித்து எங்களின் வேந்தன் முன்னிலையில் நிற்க வைப்பேன், எது உன் விருப்பம் என முடிவெடுத்துக்கொள் என்று ஆணவத்துடன் கூறினான். அனிருத்தன் காவல் வீரர்களுடைய தலைவனின் பேச்சுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல், தங்களால் முடியும் எனில் என்னை வென்று நீங்கள் கொண்டு வந்த இச்சங்கிலியால் என்னை பூட்டி உங்களுடைய வேந்தர்களிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறினார். அனிருத்தனின் இந்த பேச்சானது அங்கிருந்த காவல் வீரர்களின் தலைவனுக்கு மிகுந்த கோபத்தை உண்டாக்கியது. எனவே வீரர்களை தாக்க ஆணையிட்டான் காவல் வீரர்களின் தலைவன். பின்பு வீரர்கள் அனைவரும் அனிருத்தனை ஆவேசமாக தாக்கத் தொடங்கினர். அனிருத்தன் அவர்களின் தாக்குதலை தைரியத்துடனும் அதே சமயம் விவேகத்துடனும் செயல்பட்டு தன்னை கைது செய்ய வந்த அனைத்து வீரர்களையும் தோற்கடித்து புறமுதுகு காட்டி ஓட வைத்தார் அனிருத்தன். வீரர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தும் அனிருத்தனை கைது செய்ய இயலவில்லை. உயிர் பிழைத்த சில வீரர்கள் மந்திரியான குபாண்டனிடம் சென்று அந்தப்புரத்தில் உள்ள அனிருத்தன் மிகுந்த பராக்கிரமம் கொண்டவர் என எடுத்துரைத்து எங்களால் அனிருத்தனை வெல்ல இயலவில்லை என்று கூறினார்கள். மிகவும் அமைதியுடன் இருந்த மந்திரி இவர்களின் பேச்சுகளால் சிறிது நேரத்தில் மிகுந்த சினம் கொண்டு, அற்பமான ஒரு மானிடப் பிறவியிடம் தோற்றுவிட்டு இங்கு உரைக்க வந்தீரோ என்று சினத்துடன் கூறினார். பின்பு வீரர்களிடம் நீங்கள் என்ன செய்வீரோ ஏது செய்வீரோ எனக்கு தெரியாது. ஆனால் அவனை எவ்விதத்திலாவது கைது செய்து வர வேண்டும். உங்களின் தேவைக்கேற்ப வீரர்களையும் ஆயுதங்களையும் எடுத்துச் சென்று அவனை உயிருடன் கைது செய்து வர வேண்டும். இல்லையேல் உயிருடன் யாரும் இருக்க இயலாது என்று மந்திரியான குபாண்டன் உத்தரவிட்டார். உடனே அங்கு அதிக அளவிலான அசுர வீரர்கள் தோன்றினர். பின்பு அவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள் வழங்கப்பட்டன. ஆயுதங்களை ஏந்திய வீரர்கள் அனைவரும் அனிருத்தன் இருக்கும் இடத்தை நோக்கி செல்லத் தொடங்கினர். இம்முறை அவனை கைது செய்தே ஆக வேண்டும், இல்லாவிடில் தங்களது உயிருக்கு ஆபத்து நேரிடும் என அறிந்த ஒவ்வொரு வீரனும் மிகுந்த வெறியுடன் அங்கு சென்று கொண்டிருந்தார்கள். குபாண்டனின் உத்தரவை அறியாத அனிருத்தன் தனது காதலியுடன் மகிழ்ச்சியாக இருந்தார். பின்பு சில தேவிகளின் உதவிகளுடன் அரண்மனையில் நிகழ்ந்த உரையாடல்களை அறிந்து கொண்டாள் உஷை. அதாவது முன்பு வந்த வீரர்களின் எண்ணிக்கையை விட இம்முறை வரும் வீரர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது என்பதையும் அறிந்து கொண்டாள் அரசகுமாரியான உஷை. பின்னர் தன் நாயகனிடம், இம்முறையாவது எனது கூற்றுகளை கேளுங்கள் என்று மனதில் பதற்றத்துடன் அதே சமயம் நீர் கசிந்த விழிகளுடன் கூறினாள். அதாவது தாங்கள் இனி இங்கு இருப்பது என்பது உசிதம் அல்ல என்றும் தாங்கள் செல்வது உத்தமமாகும் என்றும் மனதில் தன் நாயகனை காக்க வேண்டும் என்ற எண்ணத்துடனும் பயத்துடனும் கூறினாள். அரசகுமாரியான உஷை கூறியதைக் கேட்ட அனிருத்தன் உஷையின் முகத்தை கரங்களில் ஏந்தியவாறு, அச்சம் வேண்டாம் தேவி, நான் இவர்கள் அனைவரையும் வென்று உன்னை என் நாட்டிற்கு அழைத்துச் செல்வேன். எதற்கும் கவலை வேண்டாம். நான் இதில் வெற்றி பெற்றே தீர்வேன் என்றும் என் மீது நம்பிக்கை கொள் என்றும் கூறி உஷையின் விழிகளில் வழிந்த முத்தான நீர்த்துவளைகளை துடைத்தார். வீரர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அதிகமானாலும் அவ்வளவு எளிதாக என்னை உன்னிடமிருந்து பிரிப்பது என்பது முடியாத காரியமாகும். அது மட்டுமின்றி நான் உன்மீது மிகுந்த அன்பும் காதலும் கொண்டுள்ளேன். நம் விருப்பமும் எண்ணமும் என்னை வழிநடத்தி உன்னிடம் என்னை என்றும் நிலைபெறச் செய்யும் என்று கூறி தன் நாயகியின் மனதில் இருந்த அச்சத்தை போக்கினார். அவ்வேளையில் அசுர வீரர்கள் தங்களிடமிருந்த ஆயுதங்களை அனிருத்தனை நோக்கி எறிந்தனர். அப்போது அனிருத்தன் அந்த புறத்தில் இருந்த மரக்கட்டையை ஒன்றை எடுத்துக்கொண்டு தன்னை எதிர்க்க வந்த வீரர்களை நோக்கி பாய்ந்து தன்னிடம் உள்ள சிறு கட்டையைக் கொண்டு அவர்கள் அனுப்பிய சில ஆயுதங்களை தடுத்து தன்னை நோக்கி அனுப்பிய சில ஆயுதங்களை பிடித்து வீரர்களை நோக்கி திருப்பி எறிந்தார். அதிக எண்ணிக்கையை கொண்ட வீரர்கள் இருப்பினும் அனிருத்தன் கற்ற போர் கலைக்கு முன்னர் அந்த வீரர்களால் அதிக நேரம் தாக்குப்பிடிக்க இயலவில்லை. அனிருத்தன் எறிந்த ஆயுதங்களின் வேகமானது எதிரிகளின் வேகத்தைக் காட்டிலும் அதிக வேகத்தில் சென்று அவர்களை பதம் பார்த்தது. இதனால் எதிரிகளின் எண்ணிக்கையும் குறையத் தொடங்கியது.
காலம் கடக்க கடக்க எதிராளிகளின் எண்ணிக்கை குறைந்து சொற்ப எண்ணிக்கை அடையத் தொடங்கின. இந்நிலை தொடர்ந்து கொண்டே இருந்தால் நாம் தோற்பது உறுதி என்பதை அறிந்த வீரர்களில் சிலர் இச்செய்தியை தனது மந்திரியிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்று கூறி மந்திரியான குபாண்டன் இருக்குமிடத்தை அடைந்து நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார்கள். குபாண்டன் வீரர்களின் பேச்சைக் கேட்டு சற்றும் எதிர்பார்க்க முடியாத ஆச்சரியத்துடன் காணப்பட்டார். பல அரசர்கள் நம் வீரர்களைக் கண்டு பயந்து ஓடினார்கள். ஆனால் இன்று சாதாரண ஒரு தனிநபரிடம் தங்களது படைவீரர்கள் தோற்றுக் கொண்டிருப்பதை எண்ணி வியப்படைந்தார். அனிருத்தன் சாதாரணமானவனாக இருக்க இயலாது என்பதை யூகித்த மந்திரி தனது வேந்தனிடம் இச்செய்தியைப் பற்றி கூற வேண்டுமென்று வேந்தன் இருக்குமிடத்தை நோக்கி வேகமாகவும் விவேகத்துடனும் செல்லத் தொடங்கினார். மந்திரி குபாண்டன் வேந்தர் இருக்கும் இடத்தை அடைந்து வேந்தரான பாணாசுரனை வணங்கினார். மந்திரியைக் கண்டதும் அந்தப்புரத்தில் நுழைந்தவனை கைது செய்து விட்டீர்களா என்று கேள்வியை எழுப்பினார் பாணாசுரன். ஆனால் குபாண்டனோ ஒருவிதமான பதற்றத்துடன் என்ன சொல்வது என்று அறியாமல் திகைத்து நின்றார். எதிலும் நிதானத்துடன் செயல்படும் தனது மந்திரி இன்று பதற்றத்துடன் இருப்பதைக் கண்ட பாணாசுரன் என்னவாயிற்று, நிகழ்ந்தது என்ன என்று சினம் கொண்டு அரியணையில் வீற்றிருந்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தார். சிறிது நொடிப்பொழுது யோசித்த மந்திரி தனது சிரத்தை தாழ்த்து ஒருவிதமான பதற்றக் குரலில், வேந்தரே, நமது அந்தப்புரத்தில் நுழைந்தவன் சாதாரணமானவன் அல்ல. அவன் தேவர்களின் சக்தியைப் பெற்று நம்மை துன்புறுத்துவதற்காக தேவர்களில் யாரோ இங்கே இவனை அனுப்பியிருக்கின்றார்கள். அவன் தனி ஒருவனாக இருந்து நம் வீரர்கள் அனைவரையும் தோற்கடித்து விரட்டி அனுப்புகின்றான். நம் வீரர்கள் அவனை கொல்ல அனுப்பிய ஆயுதங்களை திருப்பி அனுப்பியும் நம்மை தாக்குகின்றான் என்று அவனது செயல்களைப் பற்றி வேந்தனிடம் எடுத்துரைத்தார். மந்திரியான குபாண்டன் கூறியதைக் கேட்டதும் மிகுந்த சினம் கொண்டு விழி சிவந்து ஒரு சாதாரண அற்ப மானிடனிடம் நாம் தோற்பதா? அவனை எந்த தேவர்கள் அனுப்பியிருப்பினும் அவர்கள் எனக்கு நிகரானவர்கள் அல்ல என்றும் அவர்கள் அனுப்பிய இவனிடம் நான் தோற்பதா? இதோ நானே வருகின்றேன் என்று அரண்மனை அதிரும் வண்ணம் கர்ஜித்துக் கூறிக்கொண்டே அந்தப்புரத்தை நோக்கி புறப்பட்டார் பாணாசுரன். அதுவரை சாதாரணமாக இருந்த வீரர்களை தாக்கிய மமதையில் இருந்த அனிருத்தன், யார் வந்தாலும் என்னை எவராலும் இங்கிருந்து கைது செய்து அழைத்துச் செல்ல இயலாது என்று உரைத்துக் கொண்டிருந்தார். அவ்வேளையில் அந்தப்புரத்தை அடைந்த பாணாசுரன் அங்கு சடலமாக இருந்த வீரர்களைக் கண்டு அனிருத்தன் மீது மிகுந்த சினம் கொண்டார். கோபம் கொண்ட முகத்துடன் காண்போரை நடுங்க வைக்கும் கம்பீரமான உடல் தோற்றத்தோடு பாணாசுரன் அந்தப்புரத்தில் அனிருத்தன் இருக்கும் இடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார்.
அந்தப்புரத்தில் மலர்களால் நிரம்பிய குளத்தின் அருகில் அனிருத்தனைக் கண்ட பாணாசுரன் யார் நீ என்றும் யார் உன்னை இங்கு அனுப்பியது என்றும் கேள்விகளைக் கேட்டார். ஆனால் அனிருத்தனோ தனக்கும் இங்கு நிகழ்ந்தவைக்கும் எவ்விதமான தொடர்பில்லாதது போல் எவ்விதமான பதிலும் உரைக்காமல் சாதாரணமாக இருந்து கொண்டு புன்னகைத்தார். அனிருத்தனின் புன்னகை பாணாசுரனின் கோபத்தை மேன்மேலும் அதிகப்படுத்தின. ஒரு வேந்தன், நான் கேட்கையில் நீர் இவ்வளவு மெத்தனமாக இருப்பது உனக்கு நல்லதல்ல என்று உரைத்து அனிருத்தனை நோக்கி மாபெரும் சுவாலையுடன் ஒரு சக்தியை உருவாக்கி அனுப்பினார். ஆனால் அனிருத்தனோ தன்னை நோக்கி வந்த அச்சக்தியை சாதாரணமாக பிடித்து அதன் திசையை மாற்றி பாணாசுரனை நோக்கி ஏவிவிட்டார். சற்றும் எதிர்பாராத இந்த திடீர் தாக்குதலின் மூலம் தன் நிலையை மறந்தார் பாணாசுரன். சிறிது நொடிப்பொழுதில் மந்திரி உரைத்தது போல் இவன் சாதாரணமானவன் அல்ல என்று உணர்ந்தார் பாணாசுரன். பின்பு தன்னிடம் உள்ள பலவிதமான சக்திகளைக் கொண்டு அனிருத்தனை தாக்கினார். பாணாசுரனின் தாக்குதல்களைத் தடுத்து ஒவ்வொரு தாக்குதலுக்கும் எதிர்தாக்குதல் அளித்தார் அனிருத்தன். இவனை நேரடியாக போரில் வெற்றி கொள்ள முடியாது என்பதை யூகித்த பாணாசுரன் பலவித மாய வித்தைகளின் மூலம் அவனின் கவனத்தை திசை திருப்பி அனிருத்தனை நோக்கி அவனை பிணைக்குமாறு நாக அஸ்திரத்தை ஏவிவிட்டார். பல யுத்த கலைகளைக் கற்ற அனிருத்தனோ மற்ற ஆயுதங்கள் போல் இதையும் எளிமையாக தடுத்துவிடலாம் என்று நினைத்தார். ஆனால் கண்ணிமைக்கும் பொழுதில் அந்த அஸ்திரம் அனிருத்தனை அடைந்து அவருடைய கை, கால்கள் என அனைத்தையும் இறுக்கப் பிணைத்து கொண்டு அவர் எவ்விதமான ஆயுதங்களையும் ஏந்த முடியாத நிலைக்கு கொண்டு சென்று கட்டி போட்டது. நாக அஸ்திரத்தால் கட்டப்பட்டிருந்த அனிருத்தனைக் கண்ட மன்னன் பாணாசுரன் இவனை உடல் வேறு தலைவேறாக பிரித்து அசுரர்களுக்கு உண்ணும்படி கொடுத்துவிடுங்கள், அல்லது நரிகள் உண்ணும்படியாக இவனை தூக்கி எறியுங்கள், அல்லது இவனை ஆழமான பாழங்கிணற்றில் தள்ளுங்கள் என்று மிகவும் கோபத்துடன் கூறினார். மன்னனின் உத்தரவை கேட்டதும் மந்திரியான குபாண்டன், வேந்தரே, நாம் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய காலம் இது. எனவே தங்கள் கோபத்தை விடுத்து அமைதி கொள்ள வேண்டும். இவனை நாம் கொன்றோமையானால் இவன் தேவர்கள் மத்தியில் பெரிய பராக்கிரமசாலியாக கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அது மட்டுமின்றி பலவித இன்னல்களில் இவன் அகப்பட்டாலும் வீரத்துடன் செயல்பட்டான் என்று அனைவராலும் போற்றப்படுவான். ஆகவே இவனை கொல்லாமல் நம் படையுடன் இணைத்துக் கொண்டால் நமக்கு நன்மை உண்டாகும் என்று கூறினார். பின்பு அனிருத்தனை நோக்கி, யார் நீ? எந்த குலத்தை சேர்ந்தவன் என்றும் யாருடைய உதவியால் இங்கு வந்தாய் என்றும் கேட்டார். ஆனால் அனிருத்தனோ மந்திரியான குபாண்டன் வினாவிய கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் நாக அஸ்திரத்தால் அகப்பட்டு அமைதி கொண்டிருந்தான். அனிருத்தனின் இந்த அமைதி அவர்களின் கோபத்தை மேலும் அதிகப்படுத்தின.
அசுரகுல வேந்தனாகிய பாணாசுரனை தோத்திரம் புகழ்ந்து பேசுதல் செய்தால் உனக்கு உயிர் தானம் அளிக்கப்படும் என்று கூறினார். மேலும் அவரை தினமும் தோத்திரம் செய்து அவர் அளித்த தானத்தால் தான் வாழ்கின்றோம் என்று அனைவரிடமும் உரைக்குமாயின் நீ அகப்பட்டிருக்கும் நாக அஸ்திரம் நீக்கப்பட்டு எங்களில் ஒருவனாக வாழ முடியும் என்று கூறினார் மந்திரியான குபாண்டன். ஆனால் அனிருத்தனோ வீரன் என்பவன் போரில் ஈடுபட்டு மரணமடைவனே தவிர தனது உயிருக்காக மற்றவர்களை தோத்திரம் செய்து வாழ விரும்ப மாட்டான். அது மட்டுமின்றி இப்படி தோத்திரம் செய்வது என்பது இழிவான நிலையாகும். நான் ஒரு வீரன். போரில் ஈடுபட்டு நேருக்கு நேர் சண்டையிட்டு மரணம் அடைவதைத் தவிர இழிவான செயல்களில் ஈடுபட்டு உயிர் வாழ வேண்டும் என்ற அவசியம் எனக்கில்லை. இப்படி இழிவான நிலையுடைய வாழ்க்கையை வாழ்வதைக் காட்டிலும் வீரன் என்ற பெயரோடு மரணிப்பதே சிறந்தது என்று கூறினான். நான் யாரென்று நீர் அறிவீரோ? மூன்று லோகங்களும் வணங்கி வரும் என் பாட்டனாரான கிருஷ்ண பரமாத்மாவின் பேரன் ஆவேன். அத்தகைய வம்சத்திலிருந்து பிறந்த நான் வாழ்வதற்காக உன்னை தோத்திரம் செய்து வாழ்வதா என்று கூறினார் அனிருத்தன். அதுவரை மந்திரி குபாண்டனின் கூற்றிலிருந்த உண்மையை உணர்ந்த பாணாசுரன் அமைதி காத்தான். ஆனால் அனிருத்தனின் கூற்றுகளோ பாணாசுரனை சினப்படுத்தின. பாணாசுரன் அனிருத்தனை நோக்கி உன்னை காக்க எவன் வருவான் என்றும் அவனை அழித்தே தீருவேன் என்றும் கூறினார். உன்னை என்னிடமிருந்து காக்க இயலாது என்பதை நினைவில் வைத்துக்கொள் என்று உரைத்து தன் படைவீரர்களை அழைத்து அவனை சிறையில் அடையுங்கள் என்று கட்டளையிட்டான். அசுரகுல வீரர்கள் பாணாசுரனின் கட்டளைக்கிணங்கி அனிருத்தனை இழுத்து சென்று சிறையில் அடைத்தனர். அனிருத்தனோ சிறையில் நாக அஸ்திரத்தால் சூழப்பட்டிருக்கையிலும் தன் மனதை ஒருநிலைப்படுத்தி தன்னுடைய விருப்பக் கடவுளான பார்வதி தேவியை எண்ணி தியானித்துக் கொண்டிருந்தான். உன்னை என்றும் நினைத்து தியானிக்கும் எனக்கு இவ்விதமான தீங்கை அளித்து விட்டாயே, நானும் உஷையும் இணைந்தது தங்களின் அருளால் மட்டுமே. ஆனால் இன்றோ நான் என் சகியை பிரிந்து தனிமையில் வாடுகின்றேன். என்னை தாங்கள் அறிவீர்கள் என்றே கருதுகிறேன் என்று மனமுருகி வேண்டினார். அனிருத்தனின் வேண்டுதலை உணர்ந்தார் பார்வதி தேவி. பார்வதி தேவியும் அனிருத்தன் அடைந்த இன்னல்களைக் கடந்து அவனை பிரிய சகியுடன் சேர்க்க அனிருத்தன் இருக்கும் சிறைச்சாலையை வந்தடைந்தார். பின்பு அனிருத்தனை கட்டியிருக்கும் நாகாஸ்திரத்தை உடைத்தெறிந்து அதிலிருந்து அவனை விடுவித்து சிறைச்சாலையிலிருந்து அவனின் மனம் கவர்ந்த உஷை இருக்கும் அந்தப்புரத்தில் சேர்ப்பித்தார். தன் தந்தையினால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் அனிருத்தனின் நிலை என்னவாயிற்று என்று தெரியாமல் மிகவும் அச்சம் கொண்டு தனிமையில் விழிகளில் நீர் திவளைகளுடன் என்ன செய்வது என்று அறியாமல் வாடிக்கொண்டிருந்தாள்.
அவ்வேளையில் அனிருத்தன் பார்வதி தேவியின் அருளால் சிறையிலிருந்து உஷையிருக்கும் அந்தப்புரத்தை வந்தடைந்ததும் சோகங்கள் யாவும் மறைந்து மிகுந்த மகிழ்ச்சி கொண்டான். பின்பு பார்வதி தேவியை வணங்கி தங்களது மனதில் இருந்த கவலைகளை குறைத்து வைத்ததற்கு இருவரும் நன்றி கூறினார்கள். பார்வதி தேவியும் அவர்களுக்கு ஆசி வழங்கி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். தேவி மறைந்ததும் தனது மனம் கவர்ந்த நாயகனை இருக்க அணைத்து தங்களை காணாமல் தான் மிகுந்த அச்சமடைந்ததாகக் கூறி அவனுடன் தனது அன்பை பரிமாறிக்கொண்டாள். சிறைச்சாலையில் இருந்த அனிருத்தன் மாயமாக மறைந்ததை கண்டறிந்த சிறைக்காவலர்கள் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்தனர். பின்பு நிகழ்ந்தவற்றை காவல் வீரர்களின் தலைவனிடம் எடுத்துரைத்தனர். தலைவனும் மிகுந்த அதிர்ச்சி கொண்டு சிறைச்சாலையில் கைதியான அனிருத்தன் இருந்த இடத்தை சென்று பார்வையிட்டார். பின்பு என்ன செய்வது, எவ்விதம் தன் வேந்தனிடம் உரைப்பது என்று மனதில் ஒருவிதமான பயம் கொண்டான் காவல் வீரர்களின் தலைவன். பின்பு வீரர்களைக் கொண்டு சிறைச்சாலை முழுவதும் தேடினார்கள். ஆனால் அனிருத்தன் இருக்கும் இடத்தை கண்டறிய இயலவில்லை. பின்பு அந்தப்புரத்தில் பணிபுரியும் சில சேவகர்கள் மூலம் அந்தப்புரத்தில் இருப்பதை அறிந்து கொண்டனர். காவலர்களின் தலைவன் தங்களின் வேந்தனான பாணாசுரனை அடைந்து ஒருவிதமான பதற்றத்துடன் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். அதாவது சிறைச்சாலையில் வீரர்கள் அனைவரும் மிகுந்த விழிப்புடனும் உரிய பாதுகாப்புடனும் இருந்த அவ்வேளையில் தனது மாய சக்தியால் சிறைச்சாலையை விடுத்து அந்தப்புரத்தை அடைந்து விட்டான் என்று எடுத்துரைத்தார். பாணாசுரன் அந்தப்புரத்திற்கு மாயமாக மறைந்து சென்றுவிட்டதை கேள்விப்பட்டதும் மிகுந்த சினம் கொண்டு அவனை உயிருடன் இனி வைப்பது என்பது சரியானதாக இருக்காது என்று முடிவு செய்தார் பாணாசுரன்.